உள்ள வைத்தியனை கூப்பிடல, அரண்மனையில் உள்ள ஜோதிடனை அழைக்க சொல்றா ராணி. ஏன்னா இந்த நேரத்தில் எனக்கு குழந்தை பிறந்தாள், அவன் அறத்தோடும் சத்தியத்தோடும் தர்மத்தோடும் நாட்டு மக்களை பாதுகாப்பானா, சிவத்தொண்டு செய்வானா, சிவாலயம் கட்டுவானா, சைவ நெறியை கடைபிடிப்பானா பாருங்க. நல்லா கேட்டுங்க. நாட்டாள ராஜா ராணி ஜோதிடன் பார்த்தா ஒரு நாளிகை கழித்து பிறந்தால் சத்தியமாக நீ கேட்டதை அத்தனையும் செய்வான், அதற்கு மேலையும் செய்வான்டான். ஜோதிடர் சொல்லிட்டான். ஓடிடு அப்படின்னு அவனை விரட்டிட்டு பணிப்பெண்ணை கூப்பிட்டு ராணி ரெண்டு காலையும் சேர்த்து வைத்து கயிறை போட்டு கட்ட சொல்லிட்டு தலைகீழாக உத்தரத்தில் தொங்க விட சொல்றான். எதற்கு? ஒரு நாளிகை கழித்து சுகப்பிரசவம் ஆவதற்காக. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? வயிற்று வலி வராமலேயே டைம் பார்த்துட்டு போய் டாக்டர் கிட்ட டைம் கொடுத்து நேரம் கொடுத்து நட்சத்திரம் பார்த்து 2 லட்சம் 5 லட்சம் கொடுத்து கத்திரிக்கோலை வச்சு வெட்டி எடுத்துட்டு வரோம். அதனாலதான் நமக்கு எல்லாம் ஜாதகமே வேலை செய்யாம போயிடுச்சு. இவனுக்கு நீண்ட ஆயுள்னு இருக்கும், ஐவேல் அடிபட்டு செத்துருவான். காரணம் என்னன்னா, அது நேரம் பார்த்து டைம் பார்த்து ஆபரேஷன் பண்ணி எடுத்தது. அவனுக்கு ஜாதகம் வேலை செய்யாது. இயற்கை நிர்ணயம் செய்து எந்த குழந்தை பிறக்கின்றதோ அவனுக்குத்தான் அந்த கன நேரத்தில் ஜாதகம் எழுதப்படும், அந்த ஜாதகம் வேலை செய்யும். அப்படி ஒரு நாழிகை கழித்து குழந்தை பிறக்கின்றது. தாய் சரசாசனம் தலைகீழ திங்கள தொங்குனா, வயிற்றுல இருக்க குழந்தையும் சரசாசனம், நீ தலைகீழ நின்னா ரெண்டு கண்ணும் சிவந்து போயிடும். குழந்தை பிறந்தது. குழந்தை தூக்கிட்டு வந்து பணிப்பெண் காமிச்சால் ராணி கிட்ட. கண்ணு ரெண்டு குழந்தைக்கு சிவந்து இருந்தது. தாய் பார்த்தால், ராணி பார்த்தார். செங்கண்ணன் பிறந்தான்னா ராணிக்கு உயிர் போயிட்டு செத்துட்டா ராணி. பிறக்கும் போதே ஒரு நாட்டை ஆள்ற ராணி தான் குழந்தை சத்தியமான குழந்தையாக இந்த பூமியிலே பிறந்து வாழ வேண்டும் என்பதற்காக தன் உயிரை துச்சமாக இழந்து கோச்செங்கட் சோழன் பிறக்கின்றான். அவன் 70 சிவாலயங்களை கட்டுகின்றான், 4 விஷ்ணு ஆலயங்களை கட்டுகின்றான், 74 மாட கோயில்கள். அதுல முதன்மையான கோயில், முதல் கோயில் தான் எது? திரு ஆனைக்கா நீர்த்தலம். தலங்களிலே மிக உயர்வானது பஞ்சபூத தலம் 5 1 6. நல்லா கேட்டுங்க. வாழ்க்கையில சிவபெருமானுடைய அருளை உங்கள் ஆன்மா தொட வேண்டும் என்று சொன்னார். யாருக்கெல்லாம் சிவபெருமான் கிட்ட உங்க ஆன்மா போகல, உங்க ஆன்மா கிட்ட சிவபெருமான் வரல அப்படின்னா இந்த செயலை செய்யுங்க, 3 நாள் ஆகும். பஞ்சபூத தலங்கள் 6ஐயும் வீட்டை விட்டு கிளம்பி அப்படியே போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும். 6 தலம்.
எந்தெந்த தலம்? நிலத்துக்கு காஞ்சிபுரம், நீருக்கு திருவெண்ணைக்காவல், நெருப்புக்கு அண்ணாமலை, காற்றுக்கு காளாஸ்திரி, ஆகாயத்துக்கு தில்லை. இதை அஞ்சி வாழக்கூடிய ராஜா திருவாரூர் தியாகராஜன். 6 தலத்தையும் வீட்டை விட்டு கிளம்பி கரெக்டா அந்த கோயில் வாசப்படி கிட்ட போகும் பொழுது செல்லெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஆன்மாவை ஒடுக்கி அந்த மண்ணை தொட்டு கண்ணுல ஒத்திக்கிட்டு, இந்த பூமியிலே சிவபெருமான் உனக்கு என்ன தகுதி கொடுத்திருக்கானோ அந்த தகுதிக்கு ஏற்ற பொருளை ஆத்மார்த்தமாக சிவபெருமானுக்கு வாங்கி கையில எடுத்துக்கிட்டு சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம என்று பேசிக்கொண்டே, யாரோட? சிவபெருமானோட, பக்கத்துல இருக்கவன்டல்ல, கொண்டாடிட்டல்ல, சிவபெருமானுடைய பேசிக்கொண்டே நீ சென்றாய் என்று சொன்னால் உனக்கு முன்னாடி உன் ஆன்மா சிவபெருமான் போய் நிற்கும். இப்படி போகும் பொழுது 6 தளத்திலே ஏதோ ஒரு தளத்திலே உனக்கே தெரியாமல் உன் நாடி நரம்பெல்லாம் வெளவெளந்து தடுமாறி உன் கண்ணிலே சாரசாரையாக கண்ணீர் வரணும். சத்தியமா சிவபெருமான் உன் ஆன்மாவை தொட்டுட்டா, நீ சிவபெருமானை தொட்டுட்ட. நான் சொல்றதெல்லாம் மிகப்பெரிய சத்தியம். வாய்ப்பு கிடைச்சா பயன்படுத்திங்க. சிவபெருமானுடைய அருள் வேணுங்கிறவங்க பயன்படுத்திங்க. அதுக்கப்புறம் வினையே உங்ககிட்ட வராது. அதுக்கப்புறம் உனக்கு பிறவியே கிடையாது. இது நடந்துச்சுன்னா பட்டினத்தார் கரும்பு எடுத்துட்டு தெரு தெருவா போனாரா? எங்க இனிச்சுதா அந்த கதை முடிஞ்சுதா? அந்த கதையை நான் அனுபவத்தை சொல்றேன். நான்லாம் சாதாரண ஒரு சாக்கடையில் உள்ள புழு. எனக்கு இவ்வளவு பெரிய தகுதி யார் கொடுத்தது? இது இப்படியெல்லாம் எனக்கு இறைவன் வழிகாட்டி நான் அடைந்த ஆனந்தத்தை உங்களுக்கு சொல்றேன். நல்லா புரிஞ்சுங்க. எனக்கெல்லாம் எந்த புத்தகமும் எனக்கு தமிழே படிக்க தெரியாது. எனக்கு இறைவன் கொடுத்த அறிவு அவ்வளவுதான். ஆனா ஒண்ணு தெரியும். என்ன தெரியும்? இந்த உடல்ல உள்ள அத்தனை அங்கங்களை யாருக்காக? தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கணிந்து தலையாலே வழி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். இந்த தலை அவனை வணங்குறதுக்கு மட்டும்தான், எவனுக்கு வணங்கக்கூடாது. எவன் ஒருத்தன் சிவபெருமானை அனுதினமும் கையெடுத்து கும்பிட்டு வணங்கி வணங்கி தொழுது வாழ்கின்றானோ இந்த உலகத்தில் எவனிடமும் அவன் கையேந்த மாட்டான், எவனிடமும் தலை வணங்க மாட்டான், எவனிடமும் கையெடுத்து கும்பிட மாட்டான். அந்த நிலையே அவன் வாழ்க்கைக்கு வராது, அவனுக்கு வராது. இது சத்தியம். இந்த கைகால் கூப்பி தொழிற் கடிமா மலர் தூவி நின்று, இந்த கை அவனை கும்பிடுவதற்காக.
வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போத்து. இந்த வாய் அவனை வணங்குவதற்காக, இந்த கால் அந்த ஆலயத்தை சுத்தி சுத்தி வருவதற்காக, இந்த நெஞ்சு அவனை நினைப்பதற்காக, இதெல்லாம் செய்தீங்கன்னா இருமாந்து இருப்பெண்களோ அப்படின்னு என்ன? டேய், இந்த உலகத்துல எவனுமே கிடையாது. நான் தான்டா நாவுக்கரசன் வந்து ராஜா கூப்பிட்டான். டேய், உன்னை கைது பண்ணி அழைச்சிட்டு சொன்னான் ராஜா. எவன்டா ராஜான்னு கேட்டா, எவன்டா எனக்கு ராஜா? யாருக்கும் குடியல்லோன்னாரு. டேய், எவனுக்கு எவனும் ராஜா கிடையாது, எவனுக்கு குடிக்க அடியில நான் அடிமை இல்லடா, எனக்கு ஒரே ராஜா உள்ள உட்காந்துருக்கான் பார், சோழபுரீஸ்வரன், அவன் தான்டா எனக்கு ராஜா, இவன் ஏன்டா ராஜா போடான்ட்டாரு. கல்லை கட்டி கடல்ல போட்டான், கல்லு மிதக்குது. சுண்ணாம்பு சிறையில் அடிச்சான், அப்படியே சிரிச்சுக்கிட்டு வராரு. 7 நாள் கழிச்சு. நம்மளும் மாற முடியாதுன்னு நினைக்காதீங்க. நம்ம முயற்சி பண்ணாலும் சத்தியமா செய்யலாம். உங்க ஊர்ல ஒரு இளையான்குடி மாறநாயர் ஒரு நாயனார் பிறந்திருக்காரு, மறந்துடாதீங்க. உங்க ஊர்ல ஒரு இளையான்குடி மாறநாயனார் பிறந்திருக்காரு. இந்த புள்ள பேர் என்னப்பா? கௌதமா. சாதாரணமா நினைக்காதீங்க. கௌதம் யாரையும் பெருமையா பேசணும், யாரும் தப்பா நினைச்சிடாதீங்க, எனக்கெல்லாம் அவசியம் கிடையாது. ஆனால் சத்தியத்தை சொல்ல வேண்டியது எங்கள் கடமை. இந்த பூமியிலே சான்றோர்களை, மகான்களை, ரிஷிகளை இறைவன் ஏன் படைக்கின்றான் தெரியுமா? எங்கெல்லாம் சத்தியமும் தர்மமும் நீதியும் ஏற்படுகின்றதோ அங்கே சென்று சத்தியத்தையும் தர்மத்தையும் நீதியையும் பறைசாற்ற வேண்டும். அது கடமை. கேட்டுக்கொள்வதும் கேட்டுக்கொள்ளாததும் அவரவர்கள் சிற்றறிவுக்கு எட்டியது. எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. நாங்க எதை பத்தியும் அஞ்ச மாட்டோம். ஏன்னா இங்க கனம் இல்லை, எங்களுக்கு யாருக்கிட்டையும் பயமும். அப்படி திருஆனைக்கா கோயில் இருக்கே, கோச்செங்கட் சோழன் சிவபெருமானே அடியார் ரூபம் கொண்டு கோயில் வாசல வந்து உட்கார்ந்துகிட்டு திருநீரை அள்ளி கொடுத்து பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து திருநீற்றை கொண்டு கட்டிய மதில் சுவர் தான் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற திருமதில். போய் பாருங்க. சிவபெருமான் நினைச்சா அப்படி ஒரு கட்டி தங்கத்தை கொண்டு போட்டு கோயில் கட்டியிருக்கலாம்ல, காமன் சார் எடுத்துருக்கலாம்ல. ஏன் அதை செய்யல? அவரு ஏன் செய்யல? இப்ப சோழிங்கர் கோயில் திருப்பணி நடக்கணும்பா, ஒரு 1.5 கோடி 2 கோடி இருந்தா திருப்பணி செஞ்சிடலாம். தேர் செய்யணும்பா ஒரு 50 லட்சம், 2.5 கோடி. என் கணக்குல 2.5 கோடி எல்லாம் பிச்சைக்கார காசு. ஒரே கோடீஸ்வரன் எவனா ஒருத்தன் கொடுத்துட்டு விடுவான். அவ்வளவு பய பாவம் செஞ்சுட்டு இந்த பாவத்தை எங்க கொண்டு போய் கழிக்கிறது தெரு தெருவா அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு தெரியாது. எங்கிட்ட எத்தனை திருட்டு போய் வரான்னு தெரியும். வருவான், காபி கொடுப்பேன், பேசுவான், வாங்கி வந்த பணத்தை கூட சாப்பிட மாட்டேன். 10 நாளைக்கு முன்னாடி ஒரு பணக்காரன் வந்தான், சத்தியமா வந்தான். என் சோழபுரீஸ்வரர் மேல ஆணையா. அவனுக்கு இருக்கிற சத்து நம்ம வேலூர் மாவட்டம் தான் வச்சுங்க, கணக்கே கிடையாது, அவ்வளவு சத்து. அவன் வரதுக்கு முன்னாடி 10 காரம் பின்னாடி வருது.
வந்து ஒரு தட்டு நிறைய பழம்லாம் வச்சுட்டு உள்ள வந்து உட்காந்தா எல்லாரும் வெளியே போக சொல்லிட்டு என்கிட்ட பேசிட்டு இருந்தான். சாமி உங்களுக்கு என்ன வேணும் நான் செய்யறேன், சாமி உங்களுக்கு என்ன வேணும் நான் செய்யறேன், சாமி உனக்கு என்ன வேணும் செய்யறேன்னா. நான் காதுலயே வாங்கல, சிரிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே அவன் கேள்விக்கு பதில சொல்லிட்டு அவன் ஏஞ்சி வெளியே போன உடனே அந்த பழத்தை என் சாமிக்கு கூட நைவேத்தியம் பண்ணல, அதை தொட்டு என் வாயில கூட வைக்கல. இது சத்தியம். குரங்கு தள்ளி போடுறாங்க, என் பிள்ளைங்களை கூட சாப்பிட சொல்ல. காலையில பூஜை முடிச்சுட்டு என் கூத்த பெருமாட்ட உத்தரவு கேட்பேன், என் சாமி கிட்ட உத்தரவு கேட்டேன், ஐயா இவன் என்ன சேர்க்கலாமா உள்ளேன்னு. அவன் இனி இந்த எல்லைக்குள்ளேயே வரமாட்டான், அவன் இனி இந்த எல்லைக்குள்ளேயே வரமாட்டான். நல்லா புரிஞ்சுங்க. அப்படின்னா சாமி யாருடைய பணத்தை கொண்டு எந்த பணியை செய்ய வேண்டும் என்று அவர் தீர்மானம் செய்வார், தீர்மானம் செய்வார். அவர் எதை கேட்பார்? ரெண்டாவது நாள் இந்த இடத்துக்கு என்ன வர சொல்லியிருக்காருன்னா, என் சோழிங்கரை சுத்தி அப்பாவி பிள்ளைங்கடா, நான் உட்கார்ந்து இருக்கேன், நான் யாருன்னு தெரியாம ரோட்டோட போய்கிட்டு இருக்கான்.
நான் வீடியோ எடுக்கிற மாதிரி வந்து வீடியோ எடுக்கிறேன், எடுக்கிறேன், இப்படி எடுக்கிறேன்.
நானும் சத்தம் போட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறேன், இந்த கர்மம் பிடிச்சவங்க காதுல உழவே இல்லடா, என்ன பாவம் செஞ்சாங்களோடா, என் பேச்சு கூட அவன் காதுல விழுலடா, அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு கொஞ்சம் புத்தி சொல்லுடான்னு நினைச்சிருப்பேன்.
ரெண்டு பேரும் ஐயாவோட ஐயாவுக்கு எல்லாம் தொலைவா போயிட்டு இப்படி அந்த மாதிரி ஐயா என்ன
எப்படி சொல்ல சொல்லியிருக்காரு?
ம்
தாமரை பூ இருக்குல்ல, அது தாமரை பூ பூத்து இருக்கும், பக்கத்துல தாமரை இலை இருக்கும், அந்த பூ இப்படி கொஞ்சம் மேல இருக்கும், ஒரு அரை அடி முக்கால் அடி வித்தியாசம் அவ்வளவுதானே இருக்கும் இலைக்கும் பூவுக்கும்.
இந்திரி ஆமாம், ஏன்னா வீடியோ ஃபுல்லாக
இலை தண்ணியோட இருக்கும், பூ கொஞ்சம் மேல, ஏன்னா அது பூத்து விரியணும் இல்லையா, தண்ணி இறங்க மேல இருக்கும். இந்த பூல தேன் அற்புதமா இருக்குமா? 3-4 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்க தேனீக்களுக்கு தெரியுமா இந்த தாமரை பூவில் இருக்கின்ற தேன் மிக அற்புதமானது, மிக புனிதமானது என்று 3-5 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருந்து ஒரு ஓங்கார சத்தத்தோடு ஒயின்னு வந்து அந்த தாமரை பூல இருக்கிற தேனை ருசிச்சு ருசிச்சு சாப்பிடுமா. ஆனா அந்த தாமரை இலை மேல என்ன உட்கார்ந்து இருக்கும்? தேரை உட்கார்ந்து இருக்குமா. அந்த தேரைக்கு என்ன தெரியாதா? என்ன தெரியாது? அந்த தாமரை பூல தேன் இருக்குன்னு தெரியவே தெரியாதா? அப்படி.